Hi, welcome back to my channel. இன்றைக்கி சாட்டர்டே full day routine தான் பார்க்க போகிறோம். சாட்டர்டே இன்றைக்கி எடுத்த vlog கிடையாது, லாஸ்ட் வீக் சாட்டர்டே எடுத்த vlog. அப்போ பாப்பாவுக்கு ஸ்கூலுமே இருந்தது. ஸோ லாஸ்ட் வீக் சாட்டர்டே எடுத்த vlog தான் இது. எப்பவும் போல் காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டி அப்படிங்கும் போதே எழுந்து வந்துட்டேன். இன்றைக்கி ஹஸ்பண்ட் கொஞ்சம் லேட்டாக தான் வேலைக்கு போவாங்க அப்படின்றதுனால பெருசாக நான் வெந்நீர்லாம் எதுவுமே போடலை. ஸோ நைட்டே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுத்ததுனால காலையில் வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைனா காலையில் நமக்கு எழுந்து வரத்துக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனக்கெல்லாம் நைட்டு எதுவுமே க்ளீன் பண்ணலன்னா காலையில் எழுந்து வந்து வெசல்ஸை வாஷ் பண்ணுறதா, வீடை பெருக்கிறதா, குழந்தைங்க எந்திரிச்சு அவங்கள பார்க்குறதா, இல்லை சமைக்கிறதான்னு எதுவுமே புரியாது. ஸோ அதனாலே அந்த டேவே வந்து பார்த்திங்கன்னா காலையிலே ரொம்ப அப்செட்டாகவே ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும், ஒரே குழப்பமாக இருக்கும். இந்த மாதிரி எப்பவும் க்ளீனாக இருந்ததுன்னா டக்குன்னு எழுந்து வந்து நம்மளோட வேலைகளும் சீக்கிரமாக பார்த்து சீக்கிரமாக வேலைகளும் முடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மைண்டு காலையிலே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குழப்பமுமே இல்லாமல். டீ வந்து ஊற்றி வச்சுட்டு இன்றைக்கி என்ன சமைக்கிறேனோ அந்த காய்கறி எல்லாம் ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருவேன். அந்த சில்னஸ் போயிடும். அதுக்குள்ளே நம்ம டீ எல்லாம் வச்சு குடிச்சு முடிக்கிற ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். அதுக்குள்ளே அந்த சில்னஸ்லாம் போகிறது அப்படின்னா கட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். மாவுமே கொஞ்சம் தான் இருந்தது அப்படின்றதுனால அதுவுமே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து காலி பண்ணிவிட்டு ஈவினிங் அரைச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த கேப் டீ ரெடி ஆகிற கேப்குள்ளேயே காய்கறி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறது. அண்ட் பித்தளை குடத்தில் தண்ணி பிடிப்போம் இல்லைங்களா, அதை வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி பிடிச்சி வைக்கிறது, அந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்த்துருவேன். நான் எப்பவும் உள்ளே மட்டும் வாஷ் பண்ணுறேன் அப்படின்னா வெளியில் பெரிய அளவுக்கு தண்ணி எதுவுமே இருக்காது. அதனால் உள்ளே மட்டும் நான் ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சி வாஷ் பண்ணுவேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து வெளியில் வந்து வாஷ் பண்ணுவேன்னா இந்த மாதிரி டவல் வச்சு ஒத்தி எடுத்துட்டோம் அப்படின்னா கருப்பு கருப்பாக டாட் டாட்டாக இருக்காது. எப்பவும் பித்தாளை கூட நீட்டாகவே இருக்கும். இப்போ டைம் ஒரு ஏழு மணி ஆகுது. தம்பி பாப்பா எல்லாருமே எழுந்துட்டாங்க. நான் இன்னுமே சமைக்க ஸ்டார்ட் பண்ணல, ரெடி மட்டும் தான் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அதுக்குள்ளே அவங்க ரெண்டு பேரும் எழுந்துட்டாங்க. எக்ஸாம்ஸும் இருக்குன்றதுனால பாப்பாவும் கொஞ்ச நேரம் நம்ம ஸ்டடீஸ்லேயே கான்சன்ட்ரேட் பண்ணணும். நம்ம இல்லைன்னா வந்து பாருங்கள், இருக்க புக்கெல்லாம் எடுத்து கிழிச்சு போட்டுட்டு அவனையும் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா அவன் வந்து கீழே இருந்தால் எங்கே எப்படி புக்கை பிடிச்சி கிழிக்கிறானே தெரிலன்னு சொல்லிட்டு பாப்பா கவுண்டர் டாப் மேலேயே ஏறி உட்காந்துட்டா. அப்போ தான் சேஃபாக இருக்குது புக்கு நோட்டெல்லாம், அவளை படிக்கவே விடுறதில்லன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஏறி உட்காந்துட்டா. சார் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக கீழேயே உட்காந்தியாச்சு. ஏதாவது ஒரு புக்கு கிடைச்சது அதை எடுத்து வச்சு படிக்கிறேன் கிழிக்கிறேன்ற பேரில் வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. நான் பாப்பாவும் பார்த்துட்டே தான் இன்றைக்கி வந்து சமையலை பார்க்கணும். அண்டு கொஞ்ச நேரம் கிச்சனில் இருப்பார் சார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா டிவி பார்க்க வந்துடுவான். இந்த ஆட்ஸ் எல்லாம் விளம்பரம்லாம் வந்தது அப்படின்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பான். மற்ற டைம்லலாம் வந்துடுவான் கிச்சனுக்குள்ளே. விளம்பரம் ஓடிச்சு அப்படின்னா ஓடி போய் குடுகுடுன்னு உட்காந்துப்பான் சேரில். அழகாக அவனே ஏறி உட்காந்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருப்பான். இந்த டைம்குள்ளேயே என்னோட சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு க்ளீனிங்கும் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிட்டேன். பெரிய அளவில் வெசல்ஸ்லாம் எதுவுமே இருக்காது. காலையில் சமைச்சது டீ வச்சது மட்டும்தான் இருக்கும். இருந்த கொஞ்சம் மாவுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றிட்டேன் காலையிலேக்கு மட்டும் ஆகிற மாதிரி. பருப்பு சாம்பார், பீட்ரூட் பொரியல், சாதம், தம்பி பாப்பாவுக்கு காய்ச்சின பால் கொஞ்சம் இருக்குது, அதை எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். சுடுதண்ணி வந்து பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு வச்சாச்சு. இன்றைக்கி வந்து சமையல் இதுதான், எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. லஞ்சுக்கு வந்து சாதம், காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்கு இருந்த மாவில் வந்து பார்த்திங்கன்னா இட்லியுமே ஊற்றி வச்சுட்டேன். கையோட கிச்சனுமே க்ளீன் பண்ணியாச்சு. ஒரு எயிட் எயிட் தேர்ட்டிக்குள்ளேயே என்னோட எல்லா வேலையுமே வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிருவேன். எயிட் தேர்ட்டிக்கு பாப்பா வேன் வந்துடும். ஸோ ஒரு எட்டு மணி தான் என்னோட டார்கெட். கிச்சன் வேலை சமையல் வேலையெல்லாம் ஒரு ஏழு மணிக்கு முடிக்கிறோம் அப்படின்னு தான் நினைப்பேன். அது ஒரு ஏழரை எட்டு மணி அது வரைக்கும் கூட ஒரு சில நாள்லாம் போகும்.
பாப்பாவும் படித்து முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் டிவி பார்த்துட்டு இருக்கா. எயிட் தேர்ட்டி அப்படிங்கும் போதே பாப்பாவும் ரெடியாகி ஸ்கூலுக்கு கிளம்பிடுவா. ஸோ நானுமே அதுக்குள்ளே துணியெல்லாம் துவைச்சி நானும் குளிச்சுட்டு வந்துட்டேன். இன்றைக்கி சாட்டர்டே சாமி கும்பிடணும் அப்படின்றதுனால அலசரத்துக்கு மிஷினில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பாப்பா வேன் வச்சு விட போனேன். இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்தது, சீக்கிரமாகவே வேலையும் முடிஞ்சுது அப்படின்றதுனால. ஸோ அதெல்லாம் அலசிட்டு இருக்கு. இந்த துணியை எடுத்து மடித்து வைக்கணும். டெய்லியுமே துணியை துவைக்கிறேன் அப்படின்றதுனால துணி அப்படியே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் தான். ஒரு நாள் துணி அன்னன்னைக்கே துவைச்சி அலசுறதுக்கு மட்டும் அதில் போட்டுட்ருப்பேன். சில நாள் முடியல அப்படின்னா துவைக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா போட்டுருவேன். ஸோ பாப்பாலாம் ஸ்கூலுக்கு போயாச்சு. இனி வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம இளனும் பட்டையெல்லாம் போட்டு ரெடியாக நின்றுட்டு இருக்காரு. எப்படா அந்த மணி கொடுப்பாங்க, நம்ம பெல் அடிச்சுட்டு நின்றுட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இனி வந்து சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு தம்பியை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய வேலைகளை பார்ப்பேன். இந்த மாதிரி காலையிலே என்னோடய வேலைகள்லாம் முடிச்சிடுறதுனால எனக்கு ஒரு டென் ஓ கிளாக்குக்கு மேலே ஃப்ரீயாக தான் இருக்கும் டைம் எப்போவுமே. அதுக்கப்புறம் நான் வந்து ஏதாவது வேலையை எடுத்து செஞ்சால் தான் உண்டு. மற்றபடி பெரிய அளவில் எனக்கு எந்த வேலையுமே இருக்காது. எனக்கு இந்த ரொட்டீன் ரொம்பவே பிடிச்சிருக்கு. இது வந்து லாஸ்ட் வீக் எடுத்தது அப்படிங்கிறதுனால பூஜை பொருள்லாம் வேறு இடத்துல மாறி இருக்கும். நேற்று நீங்கள் பார்த்த வீடியோ நான் நேற்று எடுத்தது தான். அதனால் வேறு மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன். வாஷ் பண்ணிவிட்டு நியூஸ் பேப்பர்லாம் போட்டு. இது லாஸ்ட் வீக் சாட்டர்டே எடுத்த விலாக். அண்ட் இப்போ time evening three o'clock போல் இருக்கும். மாவு வந்து நான் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன். நான் காலையிலேயே ஊற வச்சுருந்தேன். காலையில் ஒரு எயிட் தேர்ட்டி அந்த டைமுக்கே ஊற வச்சுட்டேன். ஒரு லெவன் ஓ கிளாக் போகிற ஊற வச்சேன் அப்படின்னா ஒரு ஃபோர் ஃபைவ் அந்த டைமுக்கு வந்து மாவு அரைக்க போடுவேன். கொஞ்சம் நேரமாகவே ஊற வச்சிட்டேன் அப்படின்றதுனால ஒரு த்ரீ ஓ கிளாக் அப்படிங்கும் போதே மாவெல்லாம் அரைக்க போட்டுட்டேன். உளுந்து தனியாக, மா அரிசி தனியாக அந்த மாதிரி தான் நான் வந்து அரைப்பேன். அந்த மாதிரி அரைக்கும் போது நிறையா வந்து பார்த்திங்கன்னா மாவும் கிடைக்கும், உளுந்தும் நல்லா உபரியாகி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும் இட்லி அந்த மாதிரியெல்லாம் செய்யும் போது. அண்டு நான் இது செய்யும் போதே சைட் பை சைடு வந்து கொஞ்சம் வெசல்ஸ் இருந்து அதையுமே வாஷ் பண்ணிட்டேன். ஏன்னா அடிக்கடி தம்பிக்கு பால் காய்ச்சறது, எனக்கு டீ போடுறது, அந்த மாதிரி ஒன்று ரெண்டு வெசல்ஸ் தான் இருக்கும். ஸோ ஒன்று ரெண்டு வெசல்ஸ் இருக்கும் போதே நம்ம வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா பெரிய அளவில் நமக்கு வந்து பேர்டனாக இருக்காது. நிறைய இருக்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பக்கமே போகிறதுக்கு ரொம்ப தயங்குவோம், கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால் இப்போ டைம் இருக்காது அப்புறமா செய்யலாம் அப்படின்ற மாதிரி. வீடே வந்து பார்த்திங்கன்னா தலைகீழாக தான் இருக்கும். எல்லாத்தையும் தம்பி அப்படி இப்படின்னு எடுத்து போட்டிருப்பான். ஒரு வழியாக அவனும் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் தூங்கிட்டான். ரெண்டாவது தூக்கம். இன்றைக்கி காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்துட்டான். ஒரு ஒம்பது பத்து மணிக்கு தூங்கினான் அப்படின்னா ஒரு மணி வரைக்கும் தூங்குவான். இன்றைக்கி ஒரு ஒரு மணி நேரம் தான் தூங்கினான் அப்படின்றதுனால மறுபடியும் ஒரு மூணு மணி போல் நல்லா தூங்கிட்டான். மாவு வந்து அரைச்சிட்ருக்கு. அந்த கேப்குள்ளேயே நானுமே வந்து பார்த்திங்கன்னா பெட்டு மேலே எல்லா துணியும் எடுத்து போட்டு ஃபேனை ஆன் பண்ணி விட்டு உட்காந்து அப்படியே துணி மடிச்சிட்டு இருக்க போகிறேன். அப்படியே பாட்டு கேட்டுட்டு இல்லை ஏதாவது ஒரு யோசனையில் அப்படியே துணி மடித்தோம் அப்படின்னா சீக்கிரம் மடிச்சிடலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ த்ரீ டேஸாக சேர்ந்த துணி. துணி என்னமோ டெய்லியும் துவைச்சி அலசி காய போடுறது எல்லாமே ஈஸி தான். இந்த மடிக்கிற வேலை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பெண்டிங்லேயே இருக்குது. அது ஒன்று மட்டும்தான் எப்படி ரொட்டீனாக கொண்டு வரதுனே தெரியாமல் ஒரு குழப்பத்தில் இருக்கேன். மற்ற எல்லா ரொட்டீனும் ஈஸியாக கொண்டு வந்துடுறேன். இந்த துணி மடிக்கிறது மட்டும்தான். ஏன்னா நான் மடிக்கும் போது தம்பி வந்து பார்த்திங்கன்னா கலைச்சி போட்டுருவான். அதனாலேயே அவன் தூங்குறப்ப தான் மடிக்கணும்னு இருப்பேன். அவன் தூங்குறப்ப அப்புறம் ஏதாவது வேலை ஏதாவது வேலை நான் வந்து பார்ப்பேன். ஏன்னா அப்போ தான் எனக்கு ஃப்ரீ டைம் இருக்குது அப்படின்றதுனால துணி மடிக்கிறத அடுத்து பாதிலே விட்டுட்டு வந்தாச்சு.
நான் வந்து ஆல்மோஸ்ட் நான் மாவை அரைச்சி முடிக்கும் போது தான் நான் வீடியோ வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன், த்ரீ ஓ கிளாக்குக்கு மேலே. அதனால் பாதி துணி மடிச்சிட்டு இருக்கும் போதே எல்லா மாவுமே அரைச்சி முடிச்சிருச்சு. மூணு பேட்சாக போடுவேன். ஃபஸ்ட்டு பேட்சில் வந்து உளுந்து, அதுக்கப்புறம் ரெண்டு பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அரிசி அந்த மாதிரி போடுவேன். ஸோ எல்லாமே இப்போ அரைஞ்சு முடிஞ்சிருச்சு. அதனால் நான் வந்து கையிலேயே எல்லாத்தையும் நல்லா கலக்கிட்டோம் அப்படின்னா நல்லா கலந்துரும். கலக்கிட்டு நான் எல்லாமே புளிக்க வைக்க மாட்டேன். இப்போ நம்ம அரைச்சது தேவையானது நாளைக்கு ஒரே ஒரு நேரத்துக்கு மட்டும் தேவையானதை மட்டும் புளிக்க வச்சுட்டு மீதி அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்கு முன்னாடி வெளியே எடுத்து வச்சோம் அப்படின்னா புளிச்சிரும். கையோட இதையுமே நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருவேன். ஏன்னா மெயினாக நான் எதை வாஷ் பண்ணுறனோ இல்லையோ, கிரைண்டரு அந்த ஏரியா ஃபுல்லாகவே நான் தொடச்சி வாஷ் பண்ணிடுவேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட ஆகும். அதை விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் காஞ்சு போயிடும். இது வரைக்குமே நான் கிரைண்டர் யூஸ் பண்ணதுலேருந்து ஒரு நாள் கூட நான் கிரைண்டர் வந்து ஊற வச்சு அடுத்த நாள் அந்த மாதிரி இல்லை கொஞ்ச நேரம் கழித்து வாஷ் பண்ணதே இல்லை. கையோட எவ்வளோ வேலை இருந்தாலும் அந்த கிரைண்டரை மட்டும் நான் வாஷ் பண்ணாமல் விடவே மாட்டேன். ஏன்னா அந்த கிரைண்டரு நம்ம அரைச்ச இடம் எல்லாமே சுற்றி மாவு இருக்கும். நான் அந்த மூணு பேட்ச் மாவு அரைக்கிறதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் காஞ்சு போன மாதிரி இருக்கும். இதுக்கு மேலேயும் நான் விட்டேன் அப்படின்னா பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு டபுள் வேலை மாதிரி இருக்கும். அதனால் கையோடு வந்து பார்த்திங்கன்னா அதையும் வாஷ் பண்ணிட்டேன். இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா பாதி துணி தான் மடிச்சிருந்தது. மீதியும் பாப்பா வரத்துக்குள்ளே மடித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லேருந்து வந்துடுவா. கரெக்டாக டைம் பார்த்திங்கன்னா தெரியும். அந்த குட்டியாக இப்போ வாங்கியிருக்க அந்த வால் கிளாக்கில் நல்லா கிளியராக தெரியுது. ஃபோர் ஓ கிளாக் அப்படிங்கும் போதே பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்துடுவா. வந்து இனி வந்து லீவு டென் டேஸ்க்கு ஒன் வீக்குக்கு ஃபுல்லாக லீவு. அதுக்கப்புறம் கதை கதையாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் தெரியாமல் ஒரு பையன் ஹேண்டில் என் கண்ணை குத்திட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா. நான் திட்டினேன், கண்ணு குத்துற வரைக்கும் நீ என்னதான் பண்ணிகிட்டு இருந்த அப்படின்னா, இல்லைம்மா தெரியாமல் தான் குத்திட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தா. நான் வந்து திட்டினேன் அந்த பையனை. அதுக்கு அவள் வந்து என்ன திட்டினான், அம்மா அவன் வந்து தெரியாமல் குத்திட்டான், சின்ன பையன், அவன் சும்மா விளையாண்டுட்டு இருந்தாம்மா, தெரியாமல் குத்திட்டான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருந்தான். அவளோட ஆக்ஷனை பார்த்தாவே காமெடியாக தான் இருக்கும். இப்போ எனக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போதே பார்த்தா காமெடியாக தான் இருக்குது. என்னை வந்து சிரிச்சுட்டே அப்படியே திட்டிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் இளனும் வந்து பார்த்திங்கன்னா எழுந்துட்டான். எழுந்து அவனை வந்து குளிக்க வச்சுட்டு தலையெல்லாம் வாரி விட்டுட்டு இருக்கேன். ஸோ என்னோட டே வந்து பார்த்திங்கன்னா இப்படியும் போகும், சில நாள் வேறு மாதிரியும் போகும். எல்லா நாளும் ஒரே மாதிரியே இருக்கும்னு சொல்ல முடியாது. வேலை இருக்கிற அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா டே வந்து இப்படி தான் போகும். மற்ற எல்லா நாளும் இதே மாதிரியே நிறைய வேலைலாம் இருக்காது. துணி வந்து அப்பப்போ மடிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் தான் இருக்கும். மாவும் வீக்லி ஒன்ஸ் தான் அரைக்கிறேன் அப்படின்றதுனால அந்த வேலையும் இருக்காது. ஸோ நமக்கான டைம் தான். காலையிலே ஒரு பத்து மணிக்கு எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஃப்ரீயாக தான் இருக்கலான்ற வழியில தான் நான் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே காலையில் எல்லா வேலையும் முடிச்சிருவேன். சைட் பை சைட் சின்ன சின்ன வேலைகளை அப்பப்போ பார்த்துட்டே இருப்பேன். அண்டு நைட்டு டின்னருக்கு கோதுமை தோசையும் வந்து தேங்காய் சட்னி தான் செஞ்சுருந்தேன். ஒரு மூணு மணிக்கே அரைச்சிட்டேன். இருந்தாலும் மாவு புளிச்சிருன்ற ஒரு நம்பிக்கையில் இருந்தேன். புளிக்கவே இல்லை கடைசி வரைக்கும். சரி தோசை சுட்டா வருமா வராதான்னு தெரியல, எதுக்கு ரிஸ்க் எடுப்பானே, கோதுமை தோசையை ஊற்றிடலான்னு சொல்லிட்டு அதையும் ஊற்றிட்டு ஒரு ஒம்பது மணி அப்படிங்கும் போது எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஹஸ்பண்டும் ஒரு எட்டு மணிக்கே வந்துட்டாங்க. குழந்தைங்கள்லாம் சீக்கிரம் சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்கன்றதுனால ஒரு செவன் தேர்ட்டிங்கும் போதே அவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்து நாங்களும் சாப்பிட்டுட்டு ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் என்னோட கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும்.
எல்லாருமே பெட்டுக்கு ஓடிட்டாங்க படுக்கிறதுக்கு. ஆனால் இந்த இளன் மட்டும் நான் கிச்சனை விட்டு வெளியே வர்ற வரைக்கும் என் காலையே சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருப்பான். அதனாலேயே சீக்கிரமாக என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானுமே வந்து பார்த்திங்கன்னா ஓடிடுவேன் படுக்கிறதுக்கு. அவனுக்கும் பால்லாம் ஊற்றி கையில் கொடுத்தாச்சு. இனி வந்து பார்த்திங்கன்னா போய் தூங்க வேண்டியதாக. திருப்தியாக கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இனி வந்து விண்டோ க்ளோஸ் பண்ணிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு போக வேண்டியதான். ஸோ என்னோட டே காலையிலேருந்து ஈவினிங் நைட் வரைக்கும் இப்படி தான் போகும். உங்களுக்கு எப்படி போகும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ரொட்டீன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும்னு தோணுதுன்னா உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு ரொட்டீன் அப்படிங்கிறது கொண்டு வரது ரொம்பவே கஷ்டம். அது கொண்டு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thank you for வாட்சிங்.